திருச்சி அருகே காவலர் குடியிருப்பில் உள்ள பெண் காவலர் வீட்டில் நான்கு சவரன் நகையை மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். திருச்சி ஆயுதப்படையில் காவலராக பணியாற்றி வரும் யுவராணி என்பவர் கே கே நகர் காவல்துறை குடியிருப்பில் வசித்து வருகிறார். இந்நிலையில் இவரது வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் நான்கு சவரன் நகையை திருடி சென்றுள்ளனர். இதுகுறித்து யுவராணி கே கே நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காவலர் குடியிருப்பிலேயே திருட்டு சம்பவம் நடைபெற்றுள்ளது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் ஐந்து லட்சம் மதிப்பிலான காப்பர் கம்பிகளை திருடிய ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். திருடிய பொருட்களை விற்ற பணத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் காவலர்கள் சாலையில் நடந்து செல்லும் பொதுமக்களுக்கு ஜூஸ், தண்ணீர் பாட்டில், உணவு உள்ளிட்டவைகளை வழங்கியது விசாரணையில் தெரியவந்துள்ளது. கைதான தினகரன் சமூக சேவையை யூடியூபில் ஒளிபரப்பு செய்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைதான ஆறு பேரிடமிருந்து பனிரண்டு காப்பர் கேன்கள், ஒரு டாடா ஏஸ் வாகனம் மற்றும் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் பணம் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். கைதான கும்பல் காப்பர் திருடுவது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.